கருதி அந்த பெரிய புள்ளியின் சின்ன புள்ளி சிக்கனமாய் வணங்குகிறது. அனைவருக்கும் வணக்கம். அப்பாவுடைய நூற்றாண்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். இப்ப தொண்ணூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்றைக்கு சிறப்பாக கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு. அப்பா திரைப்படத்துறைக்கு வர்றதுக்கு முன்னாடி அவருடைய வாழ்க்கையில இரண்டு விஷயங்கள் எதிர்பாராமல் நடந்தது. அந்த இரண்டு விஷயங்களால் தான் அவருடைய புகழ் இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. அவர் பத்திரிகையில ஆசிரியரா வேலை செய்யணும்னு சொல்லித்தான் சிறுங்கல்பட்டியிலிருந்து கிளம்பி திருமகள்ங்கிற பத்திரிகையை போய் ஆசிரியரை சந்திச்சார். நீ பத்திரிகையில வேலை செய்யணும்னா நீ நிறைய எழுதி இருக்கணுமே, உனக்கு எழுதி பழக்கம் உண்டான்னு கேட்டாரு அந்த ஆசிரியர். அப்பா பொய் சொல்லிட்டார், நிறைய எழுதியிருக்கணும்னாரு. அப்படியா, எந்த பேர்ல எழுதியிருக்கேன்னாரு. அப்பா அவசரமா யோசிச்சாரு. அப்ப வந்து பாரதிதாசன், கம்பதாசன், வாணிதாசன் எல்லாரும் தாசன் வச்சுக்கிறது ஒரு ஃபேஷன். டக்குன்னு யோசிச்சு கண்ணதாசன் சொன்னார். அந்த கண்ணதாசன் சொன்னதுனால அவர் கேள்விப்பட்ட மாதிரியே இருந்து அப்படியா நிறைய படிச்சிருக்கேன்ட்டார் அவரு. இப்படி எதிர்பாராமல் கண்ணதாசன் ஆன அப்பா இரண்டாவதாக ஒரு விஷயம் எதிர்பாராமல் நடந்தது. அவர் பத்திரிகையில வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருக்கு திரைப்படங்களுக்கு கதை வசனம் எழுதணுங்கிற ஆசை வந்தது. அப்ப ஜூபிட்டர் பிக்சர்ஸ் கோயம்புத்தூர்ல ஒரு படம் எடுத்துட்டு இருந்தாங்க, கன்னியின் காதல். அந்த மேனேஜரை போய் சந்திச்சு அப்பா கேட்டாரு, நான் கதை வசனம் எழுதுவேன், எனக்கு ஏதாவது வாய்ப்பு கொடுங்கன்னு. அதுக்கெல்லாம் இங்க நிறைய ஆளுங்க இருக்காங்க, நீ பாட்டு எழுதுவியான்னு கேட்டார் அவரு. அப்பா ஓ எழுதுவனே என்றார். மனவாசத்துல எழுதியிருப்பாரு, அதை சொல்லிட்டு அவனுக்கு தெரியாது ஒன்றுமே இல்லைன்னு எழுதியிருப்பார் தன்னை. அப்படி பாட்டு எழுத வாய்ப்பு கிடைச்சது, எழுதினார். இப்போ இந்த இரண்டு விஷயங்களும் அவருடைய வாழ்க்கையில் தொடர்ந்தது. கண்ணதாசனானார், பாடலாசிரியரானார். இது ரெண்டும் எதிர்பாராது. அது இன்றைக்கு வரைக்கும் அவருடைய புகழுக்கு காரணமாக இருக்கிறது. இது திரைப்படத்துறையில் அவர் பிரபலமாகும் போது பாடலாசிரியராக அவர் ஒரு கொள்கை முடிவெடுத்தார். என்ன, சினிமாங்கிறது நிறைய முதல் போட்டு செய்கிற ஒரு தொழில். இந்த தொழிலில் எனக்கு பாட்டு எழுதுகிற வாய்ப்பு கிடைக்கிறது. ஆக இந்த தொழில் வெற்றி அடைய வேண்டுமானால் அதுக்கு என்ன செய்யணும்? முதல்ல இந்த தொழில் வெற்றி அடைவதற்கு என்னுடைய பங்கு முதல்ல இருக்கணும்னு முடிவு பண்ணார். அப்படி முடிவு பண்ணதுனால என்ன பண்ணாரு, அது தன்னுடைய தார்மீக கடமைன்னு நினைச்சார்.
சினிமாவுக்கு பாட்டு எழுதும்போது அப்போ எம்ஜிஆருக்கும் சரி சிவாஜிக்கும் சரி படங்கள் வந்து அந்த காலத்துல வந்து படங்கள் வந்து இவங்களுடைய படங்கள் வந்து ஆரம்பத்திலிருந்தே வெற்றி அடைஞ்சிரும். ஆனாலும் அது முழுமையா வந்து வெற்றி அடையணும்னா ரிப்பீட்டட் ஆடியன்ஸ்னு சொல்லுவோம். திரும்ப திரும்ப படம் பார்க்கிறவர்கள் வரணும். அப்படி வரவழைக்க தன்னுடைய பங்கை அதில் எப்படி செலுத்துவதுன்னு அப்பா யோசிச்சார். இப்ப எம்ஜிஆர் கூடிய சிறப்பு என்ன, அவர் சார்ந்திருக்கிற இயக்கம் என்ன, இதையெல்லாம் மனசுல எப்பவுமே வச்சிருப்பார். அதே மாதிரி நடிகர் திலகம் அவருடைய சிறப்பு, அவர் சார்ந்திருக்கிற இயக்கம், இதை எப்பவுமே நினைவில் வச்சிருப்பார். பாட்டு எழுதுற போது அதை பதிவு செய்வார். எம்ஜிஆருக்கு ஒரு பாட்டு எழுதுறார், பேசுவது கிளியா இல்லை பொன்னரிசி மொழியா, பாடுவது கவியா இல்லை பாரிவள்ளல் மகனா அப்படின்னு சொன்னாரு. அந்த வரிக்கு பயங்கர விசிலடிப்பாங்க எம்ஜிஆருடைய ரசிகர்கள். அது எம்ஜிஆருடைய திறமையை மகிமையை அவர்களிடம் கொண்டு போய் சேர்த்தது கவியரசருடைய பங்கு. அதுலேயே வந்து நீ சேரனுக்கு உறவா இல்லை செந்தமிழர் நிலவான்னு எழுதினார். அப்பவும் விசில் அடிப்பாங்க. அது மட்டும் இல்லை, எம்ஜிஆர் வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்திருந்தார். அதனால அவருடைய தொண்டர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தொண்டர்களாகவும் இருந்தாங்க. இதை ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு என்ன பண்ண, ஒரு டூயட்டில் கூட எம்ஜிஆருடைய படத்துல கூந்தல் கருப்பு ஆகா குங்குமம் சிவப்புன்னு எழுதினார். அதுக்கும் கை தட்டினாங்க. இந்த கருப்பு சிவப்புன்னு நேரடியா சொல்ல முடியாம அந்த அந்த தொண்டர்களை, அந்த ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக அவர் அதை எழுதினார். அதே மாதிரி நடிகர் திலகம் வந்து அவர் வந்து காங்கிரஸை சேர்ந்தவர், அவருடைய தொண்டர்கள் காங்கிரஸை சேர்ந்தவர்கள். அதனால நடிகர் திலகத்துக்கு பாட்டு எழுதும் போது அவருடைய பின்னணி, அரசியல் பின்னணியும் அதில் பதிவு பண்ணுவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுல எலெக்ஷன் வருது. அந்த எலெக்ஷன்ல காமராஜ் அறுபத்தி ஏழுல காமராஜர் தோத்து போயிடுறாரு. அதனால அறுபத்தி ஒன்பதுல அவர் ஜெயிக்கணும்ட்டு முடிவு பண்ணி அந்த நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த பட்டிக்காடா பட்டினமா படத்துல ஒரு பாட்டு வச்சாங்க. அந்த பாட்டுல சிவகாமி உமையவளே முத்துமாரி, உன் செல்வனுக்கும் காலம் உண்டு முத்துமாரி, மகராசன் வாழ்க என்று வாழ்த்து கூறி மக்களெல்லாம் போற்ற வேண்டும் கோட்டை ஏறினார்.
அது வந்து அந்த ரசிகர்களை சந்தோஷப்படுத்துச்சு. ஸோ இப்படி அவர் தன்னுடைய பங்கை செலுத்தி கொண்டே இருந்தது. ஆனால் அது வந்து உண்மை எம்ஜிஆரை புகழ்ந்து பாடியது எம்ஜிஆரை சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்லை, அவருடைய ரசிகர்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக. சிவாஜியை புகழ்ந்தது சிவாஜியை சந்தோஷப்படுத்துறதுக்காக இல்லை, அவருடைய ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவார். ஏன்னா அவங்க மூலமாக தான் படத்துக்கு வருமானம் வரணும், ரிப்பீட்டட் ஆடியன்ஸ் வரணும். அதை எப்பவுமே ஞாபகத்துல வச்சிருந்தார் அப்பா. இது நடிகர் திலகத்தை பத்தி அவர் வந்து இந்த, ஆனா அவர் மதியாத வச்சிருந்தார், அதெல்லாம் உண்மை. எம்ஜிஆரை அவருடைய சிறப்புக்காக மதிச்சார், சிவாஜியும் அவருடைய சிறப்புக்காக மதிச்சார். இது எங்க வெளிப்பட்டுச்சுன்னா, அப்பா வந்து ஒரு அருண் பிரசாத் மூவிஸ்ல ஒரு படம் பண்றாங்க. பூஜை அன்னைக்கு ஒரு விளம்பரம் வந்தது. அந்த ஒரு முழுப்பக்க விளம்பரம். அதுல வந்து நடிகர் திலகம் சிவாஜி ஒரு அரக்கை கட்பாடின்னு சொல்லுவாங்க, அதை போட்டு கழுத்துல ஒரு தாயத்தை போட்டு ஒரு இலைக்கு முன்னாடி உட்கார்ந்துருப்பாரு. இலை நிறைய சோறு இருக்கும். ஒரு உருண்டை எடுத்து வாயில வைக்கிற மாதிரி ஒரு ஸ்டில்ல போட்டு அருண் பிரசாத் மூவிஸ் வழங்கும் சாப்பாட்டு ராமன்னு டைட்டில் வச்சிருந்தாங்க. அன்னைக்கு பூஜை, அப்பா போறாரு, அவர் கூட நான் அசிஸ்டண்டா போனேன். போய் அங்க உட்கார்ந்ததுக்கு அப்புறம் இந்த பூஜையெல்லாம் பார்த்துட்டு அந்த பிரசாதம் எல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டு வந்து உட்கார்ந்தாரு. உட்கார்ந்ததுக்கு அப்புறம் அவர் பி மாதவன் சார் வந்து செட்டில் ஆனாரு. அப்ப அப்பா கேட்டாரு, என்ன மாது நடிகர் திலகத்தை வச்சு படம் எடுக்கிறீங்க, சாப்பாட்டு ராமன்னு டைட்டில் வச்சிருக்கீங்களே அப்படின்னு கேட்ட உடனே அவர் டென்ஷன் ஆயிட்டார். கதை அப்படின்னு, அந்த கேரக்டர் அப்படி, என்ன கதை அப்படின்னு அப்பா கேட்டாரு. உடனே பாலமுருகன் சார் இருந்தாரு, அவர் கதையை சொல்ல ஆரம்பிச்சார். ஒரு கிராமத்துல ராமன் ஒரு கேரக்டர், அவன் சோறு போட்டா என்ன வேலை வேணாலும் செய்வான், அப்படி ஒரு சாப்பாட்டு ராமனா இருந்தவன் அப்படின்னு கதையை ஆரம்பிச்சு அவர் என்ன பண்ணாரு, அந்த கதையில அந்த ராமனுக்கு ஏற்பட்ட மாற்றங்களை எல்லாம் அவர் ஒண்ணா சொல்லிட்டு வந்தாரு. சொல்லி முடிச்ச உடனே அப்பா கேட்டாரு, உங்க ஹீரோ கடைசி வரைக்கும் சாப்பாட்டு ராமனா இல்லையே, வாழ்க்கையில முன்னேறிட்டாங்க, அப்புறம் எப்படி இந்த டைட்டில் பொருந்தும்னாரு. அவர் டென்ஷன் ஆயிட்டாரு, இன்னைக்கு பூஜை, இன்னைக்கு டைட்டில் வேற அளவு இதை அனௌன்ஸ் பண்ணிட்டோமேனு. சரிங்க நீங்களே ஒரு நல்ல டைட்டிலா சொல்லுங்க. அப்பா யோசிக்காம சொன்னாரு, ராமன் எத்தனை ராமன் அடின்னு. அப்படி சிவாஜியுடைய அந்த சிவாஜியுடைய புகழுக்கு பங்கம் வந்து விடக்கூடாதுன்னு நினைச்சவர் அப்பா. அந்த மாதிரி இன்னொன்னு, அப்பா கிட்ட இப்ப எந்த நடிகர் நடிச்சாலும் அந்த நடிகருடைய இயல்பு அல்லது அவர் சார்ந்திருக்கிற இயக்கம் இது கண்டிப்பா வரும். யார்கிட்ட? சரி சரி. அதாவது இருவர் உள்ளங்கிற படத்துல இவருக்கு எம் ஆர் ராதாவுக்கும் சி கே சரஸ்வதிக்கும் ஒரு டூயட். எம் ஆர் ராதா யாருன்னு உங்களுக்கு தெரியும், அவர் பக்கா நாத்திகர். அவர் என்ன பண்ணி, அவர் வந்து ஒரு படத்துல வந்து சொல்லும்போது, ஏண்டா மலை மேல நெருப்பு எரிஞ்சா அரவரான்னு கன்னத்துல போட்டுக்கிறீங்க, குடிசை பத்தி எரிஞ்சா ஐயோ உண்மையான வயித்துல அடிச்சுக்கிறீங்களே அப்படின்னு பேசக்கூடிய ஒரு நாத்திகர். அவருக்கு இதுல ஒரு டூயட் வச்சிருக்கிறாங்க. அந்த டூயட் என்னன்னா, டூயட் வந்து புத்தி சிகாமணி பெற்ற பிள்ளை, புன்னகை செய்யது சின்ன பிள்ளை, அஞ்சுக்கு பின்னாலே வந்த பிள்ளை, இது ஆறாவதா வந்த சின்ன பிள்ளை. அதுல எம் ஆர் ராதா பாடுற வரிகள், ஆறு பிறந்தது போதும் என்று போதும் என்று நான் ஆறு குலமெல்லாம் நீந்தி வந்தேன், காசி ராமேஸ்வரம் சென்று வந்து பாடும் காதலினாலே திரும்பி வந்தேன். பயங்கர கிளாப்ஸ். ஏன்னா எம் ஆர் ராதாவை பத்தி உங்களுக்கு தெரியும்ல, அந்த முரண்பட்ட கேரக்டரை கூட சொல்லி அவர் வந்து அதை அதை கூட வந்து அந்த அதுல வந்து சி கே சரஸ்வதி ஒரு ஒரு வரி பாடுவாங்க, அது நிச்சயமா அது சந்தோஷத்தை உண்டாக்கும், கைத்தட்டலை வரவழைக்கும் தெரிந்து எழுதினாரு. அவர் வந்து வருஷம் ஒரு பிள்ளை பெத்தெடுத்து இப்ப வயசு இருபத்தி ஆறு ஆச்சும்பாங்க, அவங்களுக்கு ஐம்பத்தி நாலு ஐம்பத்தஞ்சு வயசு இருக்கும். ஆக ரசிகர்களை சந்தோஷப்படுத்துவது தன்னுடைய கடமை. ஏனென்றால் தனக்கு சோறு போடுகிற தொழிலை நான் அது இந்த விதத்தில் செலவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன் அப்படின்னு அப்பா வந்து காலம் பூரா அந்த இது அந்த இது அதை பின்பற்றினார். சேரனுக்கு உறவா இல்லை செந்தமிழர் நிலவான எம்ஜிஆரை பத்தி எழுதினார்ல, அதற்கும் ஒரு நேரம் வந்தது. எம்ஜிஆர் அவர்கள் ஒரு தனி கட்சி ஆரம்பிச்சு தேர்தலில் நின்று அவர் வெற்றி பெற வெற்றி பெற்றதுக்கு பின்னாடி எம்ஜிஆர் வந்து அன்னைக்கே தன்னை சேரனுக்கு உறவா இல்லை செந்தமிழர் நிலவான்னு சொன்னது கண்ணதாசன், அதனால அவருக்கு நான் நல்லது செய்யணும்னு நினைச்சுதான் அரசவை கவிஞர் பொறுப்பை கொடுத்தார். அப்பாவுடைய இந்த வரலாறு நிறைய வந்து நிறைய விஷயங்கள் சொல்லுவதற்கு இருக்கிறது. ஆனால் எனக்கு எப்பவுமே ரொம்ப பிடிச்ச விஷயம் அப்பா கிட்ட என்னன்னா, இந்த இரு வேறு மனநிலைகளை ஒரே பாடலில் சொல்லுகிற அந்த ஆற்றல்.
இருளும் ஒளியுங்கிற படத்துல ஒரு பாட்டு. அந்த பாட்டு இடம்பெறுகிற சூழ்நிலை வந்து கிரகப்பிரவேசம். இது பாடல் இடம்பெறுகிற சூழ்நிலை. கதையின் பின்னணியில் கதாநாயகன் கதாநாயகியின் கற்பை சந்தேகப்படுகிறான். இது அந்த வந்து மனநிலை. பாட்டு ஆரம்பிக்குது. அதுல வந்து கதாநாயகி பாடுறாங்க, திருமகள் தேடி வந்தாள் எங்கள் புதுமனை குடி புகுந்தாள், குலமகள் குங்குமத்தில் தேவி கோயில் கொண்டாட வந்தால் முதல் வரி பல்லவிலே சொல்லிடுறாரு. ஆனால் அதையும் இன்னும் அழுத்தமா சொல்லணுங்கிறதுக்காக சரணத்துல சொல்லுவாரு, எந்த வீடா இருந்தாலும் நாலு திசை இருக்கும். கிரகப்பிரவேசம் தானே, அந்த நாலு திசையை எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு என்ன பண்றாரு, வடதிசை காவல் விசாலாட்சி, வடதிசை காவல் விசாலாட்சி, இங்கு தென் திசை காவல் மீனாட்சி, மேல் திசை காவல் காமாட்சி. மூணு தெய்வத்தை சொல்லிட்டார். வடதிசைக்கு விசாலாட்சி, தென் திசைக்கு மீனாட்சி, மேல் திசைக்கு காமாட்சி. மிச்சம் இருக்கிறது ஒரே ஒரு திசை, கீழ் திசை. அங்க வந்து கத்தி மேல நடக்கிற மாதிரி ஒரு பெரிய விஷயத்த அசால்ட்டா சொல்லியிருப்பாரு. எங்கள் கீழ் திசை வாசலில் மனசாட்சின்னு சொன்னார். ஒரு பெண்ணின் கற்புக்கு எந்த கடவுளும் காவலாக இருக்க முடியாது, அவளுடைய மனசாட்சி மட்டுமே காவலாக இருக்க முடியும் என்ற ஒரு பெரிய தத்துவத்தை சொன்னார். ஆகவே அப்பாவுடைய நினைவுகளை நான் பகிர்ந்து கொள்வதற்கு எனக்கு வாய்ப்பளித்த காவிரி மைந்தன் அவர்களுக்கும் மற்றவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.